வந்து நமக்கு சூப்பர் சாட் காட்டுது. போடுங்க இன்னைக்கு நல்லா நல்லது மாறா சூப்பர் சாட் போடுங்க. நான் வந்தால் லைக் போகுதுன்னு சொல்லுவேன், இன்னைக்கு சொல்லலை, தெரியலையே. நான் நீ பாட்டுக்கு இரு, என்னத்தை சொல்ல சொல்கிறேன் என்னைய. இந்த 25 இருந்துச்சுல, 24 ஆயிருச்சு. நிச்சயமா சத்தியமா 25 இருந்துச்சுடா நவீனு, 24 ஆயிருச்சு. என்ன விட்டுட்டு போறீங்களா? வளரு சூப்பர் சாட் இல்லை, மெம்பர்ஷிப்பு சிப்ட்டு மெம்பர்ஷிப்பு இதை தொடுங்க. தொட்டுட்டு எஸ்ஸை தொட்டுட்டு மெம்பர்ஷிப்புக்கு போங்க. அப்புறம் என் தலையை தொடுங்க, என் தலையை தொடுங்க. அப்புறமேட்டுக்கு வந்து இந்த லைவ் காட்டுது, லைவில் போகணும். அப்போ தான் மெம்பர் சாட்டு. தெரியலையா? இந்த எஸ்ஸை தொடுங்க மருமக மகனே, எஸ்ஸை தொட்டுட்டு மெம்பர்ஷிப்புக்குள்ளே போங்க. போயிட்டு அப்புறம் அதுக்குள்ளே போயிட்டோம்னா என் மண்டை மட்டும் காட்டும். இந்த என்னுடைய மண்டை காட்டுதா? என்னுடைய மண்டை காட்டும். அந்த என் டிபியை தொட்டிங்கன்னா உள்ளே போகும். அதுதான் மெம்பர்ஷிப்பு. சரியா? அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே உள்ளே போய்கிட்டே இருக்க வேண்டியது. ஆப்ஷன் காட்டுது. வரல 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 வளரு வரும், வராமலாம் இருக்காது. நீ ஓயாமல் நான் சொல்ல முடியாது. இப்படி தொட்டுட்டு மெம்பர்ஷிப்புக்குள்ளே போயிட்டு வந்துருச்சே, இப்போ வந்துருச்சே. ஆ வந்துருச்சு. எனக்கு கூட இவ்வளோ நேரம் வரல, இப்போ வந்துருச்சு. வந்துருச்சு. இப்போ பாருங்கள், திருப்பி தொட்டு பாருங்கள். எஸ்ஸை தொட்டோன்னே மெம்பர்ஷிப் தொட்டோன்னே வருது, வந்துருச்சு. அம்மா பாட்டி எங்கே போகிறீங்க? ஏய் ஓ மகன் யார், மருமகள் யார்? வளரு, உன் மருமகள் வர சொல்லு. எனக்கு கோபம் வந்துருச்சு வளரு, காமிங்கள். எஸ்ஸை தொடுங்க, மெம்பர்ஷிப்பை தொடுங்க. இந்த வருதுல, இந்த வரிசையா, அப்புறம் என்ன இந்த வருதுல மெம்பர்ஷிப் காட்ட தானே செய்தி என் தலைக்கு கீழே வந்துருச்சு. ட்ரை பண்ணுங்க. இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா. ஏய் உன் மகன் யார், மருமகள் யார்? அப்படியா? அந்த இருக்காங்கல்ல வளர்மதி மகன், வளர்மதி மருமகள் இனிமேல் வருவாங்கல்ல. வளர்மதி மருமகளே உள்ள வாங்க. வளர் வந்து சொல்கிறேன். ம் சரிப்பா, எனக்கு இப்போ சூப்பர் சாட் போட்டு கொடுப்பா. எல்லாம் ஏன்டா இந்த கிழவிய பாடா படுத்துறீங்க பாரு. சும்மா இருடா, படுத்த மாட்டாங்க அப்படிலாம். மருமகள் எங்கே போயிட்டீங்க? வாங்க, உள்ளே வாங்க, ப்ளீஸ் உள்ளே வாங்க. வாங்க வாங்க வாங்க. வளரு எம் பொண்டாட்டியா வர சொல்லு. ஐயோ, நான் யாரை சொல்ல? வாங்க வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. ஆயா லைவை முடிக்க போகிறேன், லைவை முடிக்க போகிறேன். சூப்பர் சாட் போடுங்க, தூங்க போகிறேன் நான். வளரு பர்வீனே, பர்வீனே உள்ளே வாங்கப்பா. பர்வீன் எங்கே காணோம்? பர்வீன் எங்கே போயிட்டீங்க? இந்த வந்துருச்சு. சொப்பனா தங்கப்புல குட் நைட் பாய் ஆல். ஏப்பா ஏன் போகிறீங்க அதுக்குள்ளேயும்? ஏப்பா முடிக்க முடியல போகிற? இருங்கப்பா. வளரு வந்து சொல்கிறேன். சரி சரி சரி. ஆயா உண்மைதான், உண்மை. நான் வந்த லைக்கு புட்டுக்குதா? ஆமாடா, 24 இருந்துச்சு, 25 இருந்துச்சு, 24 வந்துச்சு. இப்போ திருப்பி 25 வந்திருக்கு, என்னன்னு தெரியல. சரி, அம்மாப்பட்டி ஆயா love you, good night, miss you. சரி, லைவ் முடிச்சிருவோமா? பர்வீன் ஹாய் நவீன். அம்மாப்பட்டி ஆயா love you, good night, miss you. வாங்க பர்வீன். பர்வீன் love you D, good night D. Hi Parveen. Naveen தம்பி கவலைப்படாதீங்க, அது ஏதாச்சும் புலம்பட்டும், விட்டு தள்ளுங்க. வாயா கடையை சாத்து. ஆ சரி சாமி, சரி சாமி. முடிச்சிடவா? முடிச்சிடவா?